அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. நகரவாசி அல்ல. நகரவாசி அல்ல அப்படின்னா கிராமவாசி. கிராமவாசி. 1. மேலிருந்து கீழ். அவன் 8 மணிக்கு வீட்டில் இருந்து டேஸ் 8:30 மணிக்கு அலுவலகத்தை அடைந்தான். அவன் 8 மணிக்கு வீட்டிலிருந்து கீ இருக்குங்க, அப்போ கிளம்பி. கி லம்பி கிளம்பி. 3. மேலிருந்து கீழ். தலைமுடி. சிகை. சீருக்கு கைதான் போடணும். சிகை. 8. இடமிருந்து வலம். இறைவனிடம் செய்யும் வேண்டுகோள் பிரார்த்தனை. பி ரா இர் இத்தனை பிரார்த்தனை. 6. இடமிருந்து வலம். குழந்தைகள் இடுப்பில் டேஸ் கயிறு கட்டுவது வழக்கம். குழந்தைகள் இடுப்பில் என்ன கட்டுவாங்க? அரைஞான் கயிறு. அரைஞான் கயிறு கட்டுவாங்க. 4. இடமிருந்து வலம். 5. பயந்து. ப ய இந்து பயந்து. 4. மேலிருந்து கீழ். நிறைய பேரை. நிறைய பேருன்னா பா இருக்குது, ரை இருக்குது, நடுவில் லா மட்டும்தான் போடணும். பலரை. 5. மேலிருந்து கீழ். அனைவரும் என்னை விட்டு நீங்கினாலும் இறைவன் எனக்கு டேஸ் இருப்பான். எல்லாரும் என்னை விட்டு போனாலும் இறைவன் எனக்கு துணை இருப்பான். தூ நை இருப்பான். 7. மேலிருந்து கீழ். ஒரு கிழமை சூரியனின் மறுபெயர். சூரியனின் மறுபெயர் ஞாயிறு. ஞாயிறு ஞாயிறு. 10. இடமிருந்து வலம். இரைப்பை. இரைப்பை. வயிறு. வ இரு வயிறு. 6. மேலிருந்து கீழ். எல்லாரும். எல்லாரும். அனைவரும். அனைவருக்கு ரு இம் அனைவரும். 14. இடமிருந்து வலம். பகட்டு. பகட்டு அப்படின்னா டாம்பீகம். டா இம் பீகம் டாம்பீகம். 14. மேலிருந்து கீழ். உலக புகழ்பெற்ற ஓவியர் Leonardo dash. Leonardo da Vinci. டா V இன் C. 15 மேலிருந்து கீழ். அக்பர் அரசவையில் இருந்த புத்திசாலி அமைச்சர் பீர்பால். பி இர் பாயில் பீர்பால். 23 இடமிருந்து வலம். நம் கடன் வாங்கும் திறன் மற்றும் திருப்பி செலுத்தும் திறனை டேஷ் ஸ்கோர் காட்டுகிறது. என்ன ஸ்கோர் காட்டுகிறது? சிபில். சிபில். சி இருக்கு, இல் இருக்கு, நடுவில் பி தான் போடணும். சிபில். 21 இடமிருந்து வலம். ராஜஸ்தானில் உள்ளது தார் டேஷ் வனம். தார் பாலைவனம். பா இருக்கு, லை தான் போடணும். பாலைவனம். 12 இடமிருந்து வலம். ஒன்று காலை, மற்றொன்று என்னது? மாலை. மாலை மாலை. 9 மேலிருந்து கீழ். மகாபலிபுரம் சுருக்கம் மல்லை. ம இல்லை மல்லை. 18 இடமிருந்து வலம். டேஸ் மெழுகாதே, சொல்ல நினைப்பதை நேரடியாகச் சொல். பூசி மெழுகாதே. பூசி. இது ஆன்சர் வந்திருக்கு, என்னதுன்னு பார்த்துருவோம். 12. 12 மேலிருந்து கீழ். டேஸ் மாங்காய் மாங்கனி. மாம்பூ. மாம்பூ பூ தான் முதல்ல வரும். மாம்பூ மாங்காய் மாங்கனி. அவ்வளோதான். அப்புறம் 19 மேலிருந்து கீழ். சமீப மோதலுக்கு பின் பாகிஸ்தானுடன் செய்து கொண்ட இந்த நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்தது. சிந்து நதி. சி இந்து சிந்து. 24 இடமிருந்து வலம். கபடம். கபடம்னா சூது. சூது சூது. அப்புறம் 11 இடமிருந்து வலம். போலி. போலினா நகல். ந நகல். 16 இடமிருந்து வலம். அமெரிக்காவுக்குள் வேதம். அமெரிக்காவுக்குள்ளே என்ன வேதம் இருக்குது? ரிக்கு இருக்குதோ. ரி இக்கு ரிக்கு. 22 இடமிருந்து வலம். ஆரம்ப பள்ளி வகுப்பறைகளில் ஆசிரியர் கரும் டேஸ் இல் சாக்பீஸால் எழுதி பயிற்றுவிப்பர். கரும் பலகையில். பலகை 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 பலகையில் எழுதுவாங்க. 20 மேலிருந்து கீழ். ஆபரணம். ஆபரணம் நகை. நான் மட்டும்தான் போடணும், கை இருக்கு, நகை. 20 இடமிருந்து வலம். தமயந்திக்கு அன்னத்தை தூதுவிட்டவன் நளன். ந ல இன் நலன். 17 இடமிருந்து வலம். தண்ணீரை சூடாக்கும் போது இப்படி மாறும். தண்ணி சூடேறும்போது என்ன வரும்? ஆவியாக மாறும். ஆ மட்டும்தான் போடணும், வி இருக்கு ஆவி. இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 17 மேலிருந்து கீழ். ஆட்சி செய்ய ஆள ஆள அவ்வளோதான். 13 மேலிருந்து கீழ். சிற்றின்ப நிலை என்பதற்கு நேரெதிர் பேரின்பம். சிற்றின்பம் பேரின்பம். பே ரி இன்ப பேரின்ப. 2 மேலிருந்து கீழ். இளவரசியை இப்படி குறிப்பிடலாம். இளவரசியை மன்னர் மகள். ம இன்னயிர் மகள். எல்லாமே எழுதிட்டோமா? எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து 5 எழுதிட்டோம். எல்லாமே எழுதி கபடம் சூதுன்னு எழுதியிருக்கோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.